ரீசன்ட் இயர்ஸ்ல கவனிச்சு பாக்குறப்ப என்ன தோணுன்னா, வாடா சண்டைக்கு அப்படின்னு பெண்கள் கூப்பிடுறாங்க, ஆண்கள் கொஞ்சம் பதுங்குறாங்க, வேணாம் சண்டை அப்படின்னு ஒதுங்கி
கோபப்படு. என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
ஒருவேளை உங்களுக்கு கோபம் வந்து சண்டை போட்டா இதுல எந்த பொருளை எடுத்து உங்க வீட்டுக்காரர் நார்மலா நீங்க அடிக்கிறது உண்டு?
ஏண்டா ஏன் இந்த
கரெக்ட்.
பில்லோ வச்சு தான் அடிப்பீங்க. ஏன் பில்லோ வச்சு அடிக்கிறது?
நம்ம கோவத்துல அடிச்சிடுறோம், அவங்களுக்கு வந்து அவ்வளவு வலி இருக்காதுல்ல.
நன்றி சொல்வேன் தெய்வமே.
கொசு அடிக்கிற மாதிரி அடிக்கிறது, அதாவது டைரக்டா அடிச்சா அடிச்ச மாதிரி இருக்கும்ல, கொசு அடிக்க கொசு அடிக்கிற மாதிரி அடிக்கிறது.
விட்டாச்சு விட்டாச்சு, மறுபடியும் போட்டு அடிக்கிற நீங்க.
இப்ப தெரியுதா பேட் எதுக்குன்னு?
பேட்
எல்லாமே போர் அடிச்சிருச்சு, புதுசா ஏதாவது ட்ரை பண்ணலாம்.
அருவா இருந்துச்சு தம்பி, எடுத்துருவாங்க.
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற? டேய், இந்த ஆள் பேச்சு கேட்டு நீ ஜெயிலுக்கு போயிடுவ.
அத கூட அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க, எவ்வளவு அடி வாங்கணும்ங்கறதும் அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க.
கொண்டு போய் விடாம வச்சு அடிக்கிறீங்க. இந்த பாடி எவ்வளவு தாங்கும்னு ஒரு கணக்கு வச்சுக்கிறேன் வேணாமா? நானு நான் பாட்டுக்கு எண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டு இரு.
பார்த்தா காசு இருக்காது, ஒரு சின்ன பேப்பர் மட்டும் இருக்கும். சரி என்னன்னு எடுத்து பார்த்தா இதுல பணம் ரொம்ப கம்மியா இருக்கு, அடுத்த முறை சற்று கூடுதலாக வைக்கும்னு சொல்லி கோவிந்தா கோவிந்தான்னு எழுதி வச்சிருப்பாங்க சார். எனக்கு அதுலதான் சார்
இல்லைக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன்.
பார்க்க கூடாது, டிவி பார்க்க கூடாது.
ஒரே ஒரு நிமிஷமா போட்டுங்க.
என்னடா பணியார மாதிரி இருக்கு?
நீங்க தானே படச்சிருக்கு
புடைச்சிருக்கா முளைச்சிருக்காரா?
தெரியாம ஒரு தடவை கொட்டிட்டேன். ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை, ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் கிடையாது, லைட்டா தான். இப்படி கொட்டினதுக்கு நூறு கொட்டி என்னவே கொட்ட சொன்னேன்.
நாங்க ஹெவியா அடிப்போம்.
நானே அடிச்சுக்கிறவா?
மெயின் ஆயுதம் எதுவுமே கிடையாது சார். அவன் நகம் தான் சார் எனக்கு. ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா பிளட்டு கிரி இங்க வர சார் கை ஃபுல்லாவே அவன் வேலை அதுதான்.
ஜிஹெச்சுக்கு கூட்டிட்டு போய் நூறு குரங்கு ஊசி போடுங்க.
ஏற்கனவே குரங்கு பிராண்ட பிராண்டு ரெண்டாயிரம் ஊசி போட்ட மாதிரி இருக்கு, இதுல எக்ஸ்ட்ரா நூறு ஊசி வேறயா?
வந்துட்டு தலைக்காணி எடுக்கிற மாதிரி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு இப்படி அடிக்கிறது சார்.
அதான் தெரிஞ்சேதான் அடிக்கிறது.
தெரிஞ்சே தெரிஞ்சேதான் சார். அப்ப வாயில இருந்து பிளட்லாம் வந்திருக்குது சார்.
மோஸ்ட்லி வந்து அவர் ஃபேஸ்ல அடிக்கணும் அப்படின்லாம் வந்து எய்ம் பண்ணதெல்லாம் இல்ல சார்.
போய் போய் அடிச்சிருக்கா.
ஏன் தேவையில்லாம யூட்டன் பண்ணி டேபிள் நொறுக்கி என் மூக்க உடைச்சு ரத்த கலரி ஆக்கிருக்கியே, உனக்கு ஏன் இந்த கொலவெறி?
வேற கராத்தே பிளாக் பெல்ட் வேற அப்படின்னு சொல்லி வயித்துல குத்துவாங்க.
சும்மா பண்ணா குத்துற மாதிரி,
சும்மா குத்துற மாதிரி குத்திட்டு சாரி மாமா சாரி மாமா நான் மெதுவா தான் அடிச்சேன் அப்படின்றாங்க. நம்மளுக்கு கண்ணெல்லாம் கலங்கிரும்.
யோ, குத்த சொன்னா கொலவெறியோட குத்தி உள்ள இருக்க யூரின் டங்க உடைக்கிற போய.
சாரி.
அம்மா
பேசி பேசி கடைசியா அந்த விஷயம் வந்து அவர் வாயாலே வந்துரும். அது அவர் வாயாலே சொன்னதுக்கு அப்புறம் தான் இல்ல இல்ல பையன் நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு
அப்படி
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும் போ.
சார் அது வந்து ரொம்ப எனக்கு, ஆனா அந்த அந்த டைம் அவர் அந்த கெஞ்சினார் பாத்தீங்களா சார், அது வந்து அப்ப நான் தான் அந்த உலகத்துக்கே ராணி மாதிரி எனக்கு இருக்கும் சார்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.